Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி கூட சிக்கன் கிரேவியும் முட்டையும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பிரியாணி பண்ண ஃபஸ்ட்டு நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி விதை எடுத்து வச்சுக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கடல் பாசி, ரெண்டு மராத்தி மொக்கு, கொஞ்சம் கிராம்பு, நட்சத்திர சோம்பு ஒன்று, கொஞ்சம் பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ணது. இதில் ஒரு நாலு ஏலக்காய் போட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சி வச்சுடுங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் அரைச்சி தான் நம்ம இப்போ பிரியாணி செய்ய போகிறோம். இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகாய் சேர்க்குறேன், இந்த மிளகெல்லாம் சேர்க்குறனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோவுக்கு இந்த அளவு இந்த பொருள்லாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா அடித்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு குக்கர் வச்சு அதில் நல்ல ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கோங்க. அதில் எந்த இதுவும் போட்டு தாளிக்க வேணாம். நல்ல ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டு நல்லா அதை வறுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாம் இந்த மசாலாலாம் காட்டினது அரை கிலோ சிக்கன் பிரிக்க பிரியாணிக்கான மசாலா தான். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த வெங்காயம் பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இதை சேர்த்து நல்லா இப்போ வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவு வதக்குனதும் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பொடியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரியாணி, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கலருக்கு ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இந்த மசாலாவும் அதில் இந்த எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அரை கப்பு புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி எல்லாம் சேர்த்து செய்யல, அந்த புளிப்புக்கு தயிர் தான் இப்போ நம்ம சேர்க்குறோம். அதனால இதை இந்த நேரத்துக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தயிர் சேர்த்து வதக்கும் போது நல்ல கறி வந்து சாஃப்டாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதுக்கு நம்ம கழுவி வச்சிருக்க அரை கிலோ கறியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ கறி வந்து சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கறிக்கும் அரிசிக்கும் சேர்த்து தான் நான் உப்பு போடுறேன். நீங்கள் கடைசியில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கறியை வந்து இதோட சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் இந்த கறி வந்து கொஞ்சம் வெந்து சாஃப்டாகும். ஏன்னா அரிசி வந்து நம்ம ரெண்டு ஸ்டீம் தான் விட போகிறோம். அதுக்குள்ளே கறி வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் இப்படி வேக விட்டுரும். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கூட இருந்தாலே போதும். இப்போ நல்லா கறி வந்து சாஃப்டாக ஆயிருக்கு பாருங்க. இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த நேரத்துக்கு இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நான் வந்து அரை கிலோ அரிசி, ரெண்டரை டம்ளர் அரிசி பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். அப்போ அது சரியாக இருக்கும். வெந்து வரும்போது குழையாம கரெக்டாக வெந்துருக்கும். இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா இதை கலக்கிக்கோங்க. இது நல்ல ஒரு கொதி வரட்டும். அது வரல இப்போ நான் பாசுமதி அரிசி ஒரு ரெண்டரை டம்ளர் எடுத்து நல்லா கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அதில் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கொதி வந்துருச்சு தண்ணி, அதில் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிட்டு இப்போ கடைசியாக ஒரு கைப்பிடி புதினா அதில் சேர்த்துடுங்க. புதினா சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா சரியாக இருக்கும்.
இப்போ நம்மளுக்கு ரெண்டு விசில் வந்துருச்சு, ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ எப்படி நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆகிருக்கு பாருங்க. இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் நல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஒரு அரை எலும்பிச்சம்பழம் இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா தயிர் ஊற்றின அந்த புளிப்பு தான் இந்த எலும்பிச்சம்பழம் பிழியும் போது சாதமும் உடையாமே இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதனால கடைசியில் பிழிஞ்சிட்டு இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. லைட்டாக சாதம் உடையாமல் இப்படி திருப்பி விடுங்க. சூட்டோடு இருக்கும்போது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தெரியும், அப்புறம் கரெக்டாக இதை வந்துடும். இப்போ எப்படி உதிரியாக இருக்குது பாருங்க. இப்போ நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.